Hello friends, இன்றைக்கி பரங்கிக்காய் புளிக்கறி செய்ய போகிறோம். பரங்கிக்காய் 3/4 கிலோ எடுத்திருக்கேன். பெரிய லெமன் சைஸ்க்கு புளி எடுத்திருக்கோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன். 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கோம். ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கோம். 3 காஞ்ச மிளகாய் பிச்சு வச்சுருக்கு. கருவேப்பிலை தாளிக்க உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். தாளிக்கையில் நான் காட்டுறேன் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். கடாயை வச்சாச்சு. கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்குவோம். 5 ஸ்பூன் ஊற்றிக்குவோம். பரங்கிக்காய் அது புளிக்கறி வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கூடவே ஊற்றிக்கணும். அதனால் 5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். லாஸ்ட்டாக வெல்லம் சேர்க்கணும். நான் இதில் உங்களுக்கு வச்சு காட்டலாம், போடையில் காட்டுறேன். ஆயில் சூடாயிடுச்சு. சோம்பு சேர்த்துக்குவோம். வெந்தயம் சேர்த்துக்குவோம். செவந்துருச்சு. சோம்பு கூட செவந்துருச்சு. வெங்காயம் போட்டுக்குவோம். மிளகாய் 3 பிச்சு வச்சுருக்கோம், அதுவும் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கட்டும். மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம்.
மல்லித்தூள் கூட சேர்த்துக்குவோம். இப்போ பரங்கிக்காய் சேர்த்துக்குவோம். சிம்மில் வச்சுக்கிட்டு பரங்கிக்காய் அள்ளி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. பரங்கிக்காய் நல்லா கிண்டிக்கலாம். சிம்மில் வச்சே கிண்டுங்க, மிளகாத்தூள் கருகி போயிடும். கொஞ்சம் மூடி போட்டு மூடுவோம், அது கொஞ்சம் வேகட்டும். மூடி எடுத்துருவோம். வாயை போட்டு கொஞ்சம் எண்ணெயிலே நம்ம திறக்கிருக்கோம். ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தோம். இப்போ புளி கரைச்சி ஊற்றிக்குவோம். இந்த தண்ணியிலே காய் நல்லா வேகணும். நல்லா வெந்து கெட்டியாக வரணும். வேகட்டும். இந்த தண்ணியிலே நல்லா வேகட்டும். வேறு தண்ணி நம்ம ஊற்ற வேணாம். நல்லா கெட்டியாக வரணும். காயும் நல்லா வெந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி வரணும். அப்போ தான் பரங்கிக்காய் புளிக்கறி நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டு மூடிக்கும், நல்லா வேகட்டும். நல்லா வெந்திருக்கு காய், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த நேரத்தில் பூண்டு நச்சு போட்டுக்குவோம். இந்தளவு வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டால் தான் புளிக்கறி நல்லாயிருக்கும். இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அப்படி மூடி போட்டு மூடிக்கும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு.
கொத்தமல்லி போட்டுக்குவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். Okay, thank you friends.